கடலூரில் தொடர் மழையால் வீடுகள் சேதமடைந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐயப்பன் எம்எல்ஏ ஏற்பாட்டின் பேரில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டது. கடலூர் ஒன்றிய பகுதியில் மருதாடு, நத்தப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் மழையால் குடிசை வீடுகள் சேதமடைந்து பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர். இதற்கிடையே கடலூர் ஒன்றியம் நத்தப்பட்டு பஞ்சாயத்து மாரியம்மன் கோயில் தெரு பகுதியில் ரஜினி லோகநாயகி என்பவரது வீடு மழையால் முற்றிலும் சேதமடைந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் ஏற்பாட்டின் பேரில் மருத்துவர் பிரவீன் ஐயப்பன் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கினார். மேலும் சேதமடைந்த குடிசை வீடுகள் சீரமைக்க அரசு துறை மூலம் கட்டுமான பணி மேற்கொள்ளவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சியில் கூட்டுறவு சங்க தலைவர் ஆதிபெருமாள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துக்குமாரசாமி, மனோதர், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சங்கர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சாந்தி பழனிவேல், ஒன்றிய குழு உறுப்பினர் ஜோதி ரவிராஜ், ஊராட்சி செயலாளர் சரவணன், வேணு, ராஜலிங்கம், பாவானன், முருகன், சுபாஷ், மோகன் உள்ளிட்டவர்கள் உடனிருந்தனர்.